அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் எல்லாருமே சூப்பராக இருக்கோண்ணா.
Super sir.
சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு உங்கள் நேம் சொல்லிடுங்க, அப்புறம் நம்ம ப்ராஜெக்ட் நேம் சொல்லுங்கள்.
சார் ஆக்சுவலி நம்ம என் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் சார்.
ஓகேண்ணா.
நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ டவுன் சொல்லிட்டு ஒரு ப்ரீமியம் கம்யூனிட்டி பண்ணிட்டு இருக்கோம் சார். பட் இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவுல அமைஞ்சிருக்கு சார்.
கிட்டத்தட்ட ஒரு மெகா டவுன்ஷிப்புக்கே வந்துட்டு டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்குது.
ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி இது மெகா டவுன்ஷிப்புங்கிற நிறைய இடத்துல சொல்லலாம். பட் மெகா டவுன்ஷிப்பை தாண்டி ப்ரீமியமாக பண்ணுறோம். என்ன ரீசன் அப்படின்னா நிறையா விஷயங்கள், அம்யூனிட்டிஸு, டெவலப்மெண்ட்ஸு, நம்ம எல்லா வசதியுமே கஸ்டமருக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்
ம் ஓகேண்ணா. நம்ம லேஅவுட்டோட டோட்டல் ஏரியா எவ்வளோ வருதுங்க?
சார். டோட்டலாக 50 ஏக்கர் சார். இப்போ நம்ம லான்ச் பண்ணுறது 38 ஏக்கர் மட்டும். ஃபேஸ் 2 ஃபியூச்சரில் ஒரு 12 ஏக்கர் பண்ணுவோம். இப்போ நம்ம டிடிசிபி அப்ரூவல் வந்திருக்கிறது வந்து வெறும் 38 ஏக்கருக்கு வந்திருக்கு சார்.
இது வந்து ஃபேஸ் 1 நம்ம கொடுக்குறோம்.
ஃபேஸ் 1 கொடுக்குறோம் சார். கஸ்டமருக்கு பட்ஜெட் ஓரியண்டாக வரணுங்கிறக்காக 1.5 cents, 2.5 cents, 3, 3.5 cents. So அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணுங்கிறக்காக 1.5 சென்ட்ஸ்லேருந்து கொடுக்குறோம். அவங்களுக்கு மேக்ஸிமம் எத்தனை சென்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
1.5 சென்ட்லேருந்தே கொடுக்குறோம் அப்படின்றது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சு.
பெரிய விஷயம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக
ரைட்டுண்ணா. அண்ட் நம்ம கிணத்துக்கடவு அப்படின்றது இங்கேருந்து நமக்கு எவ்வளோ தூரம் டைம் எடுத்துக்கோங்க?
சார். கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்பு நீங்கள் ஒரு 5 to 7 மினிட்ஸில் ரீச் ஆகலாம் சார். எக்ஸாக்டாக 1.8 கிலோமீட்டர் வரும் சார். நம்ம Coimbatore டு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர்.
ம்
ஒரு 5 to 10 மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்.
அதிகபட்சம் 10 மினிட்ஸ் வச்சாலே போதுமே தாராளமாக.
ஆமாம்மா, தாராளமாக தாராளமாக. ப்ராப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. அது போக இங்கே இருக்க கிணத்துக்கடவுடைய பேரூராட்சி அப்ரூவ்டு. மொத்தம் 3 அப்ரூவல் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆனால் ஒரு லிமிட்டட் சைட்ஸுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அம்யூனிட்டிஸ் அப்படின்றது அவ்வளோ தருவாங்க.
ஆமாம் கண்டிப்பாக சார்.
நம்மள வந்துட்டு டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் அப்படின்றதுனால நீங்கள் வந்துட்டு அம்யூனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அள்ளி தான் தரணும்.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அள்ளி கொடுக்குறதுங்கிறத அதை கொஞ்சம் நல்லா லக்ஸரியாக டெவலப் பண்ணுறோம் அப்படிங்கிறது அம்யூனிட்டிஸ் வந்து அதுதான் மெயின்.
ம்
ஸோ நம்ம ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம்னு சொன்னால் பேசிக்காக என்ட்ரன்ஸ் ஆர்ச். ஸோ ஆர்ச் வந்து நிறைய இடத்துல சும்மா ஒரு பில்லர் மாட்டின்னு பாட்டுவாங்க.
ம்
நம்ம ஒரு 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 அரண்மனையில் எப்படி ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுருப்போம், ஒரு கோட்டைக்கு நிகரான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ப்ராப்பர் ஆர்ச். ம்
ஸோ அதுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆனீங்கன்னா ரோடு வந்து நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு 40 அடி ரோடு, 60 அடி ரோடு கொடுத்துருக்கோம். பொள்ளாச்சி ரோடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா கம்யூனிட்டி பார்த்தாலும் 40 அடி ரோடு, 60 அடி ரோடு கம்யூனிட்டி டெஃபினெட்லி கிடையாது.
ம்
நானும் எல்லா பக்கமும் அனலைஸ் பண்ணிட்டேன்.
ம் ம்
நம்ம சைட்டுக்குள்ளே உள்ளே வர ரோடு 40 அடி ரோடு, உள்ளே வந்துட்டிங்கன்னா 60 அடி ரோடு டச் பண்ணிடுவீங்க. ஸோ ரோடு எல்லாமே நல்ல ஒயிட் ரோடாக கொடுத்துருக்கோம். மற்ற கட் ரோட்ஸுமே 33 ரோடு, 30 அடி ரோடு அந்த மாதிரி கட் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ரோடை பொறுத்த வரைக்கும்.
ஓ
அடுத்த அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு கம்யூனிட்டிக்குள்ள இருக்கிறாங்க, ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிடணும், ஒரு நல்ல விஷயம், ஒரு பிறந்த நாள், கல்யாண நாள்.
ம் ம்
ஸோ அதுக்காக வெளியில் எங்கேயும் போக தேவையில்லை. நம்ம சைட்டுக்குள்ளே ஒரு கோயில் அமைச்சிருக்கோம். ஸோ இறைவன் அருளை காலையில் கண்டிப்பாக எந்திரிச்சோன்னே நல்ல நாள், அதனால் போய் சாமி கும்பிடணும்னா ஒரு கோயில் அவங்க தேடி போக தேவையில்லை, நம்ம சைட்டுக்குள்ளே இருக்குது.
நிச்சயமா. ம்
அப்புறம் ரெண்டாவது கோயில் பக்கத்துலேயே ஒரு ஆடிட்டோரியம் வச்சிருக்கோம். ஸோ ஆடிட்டோரியம் என்ன பர்பஸ்னால், இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இங்கே இருக்கிறவங்க ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன். ஸோ என்ன செலிப்ரேஷன் பண்ணாலும் நம்ம அந்த கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டு ஆடிட்டோரியத்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு 1500 பேர் வரலும் நீங்கள் இதை செலிப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்பேசஸ் நீட்டாக நம்ம லக்ஸரியாக டெவலப் பண்ணியிருக்கோம்.
அதுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறோமாங்கண்ணா எப்படி?
இல்லை, எதுவுமே கிடையாது. இங்கே கம்யூனிட்டியில் இருக்கவங்கள ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெவலப் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துறோம்.
அந்த ஆடிட்டோரியமே வந்துட்டு இவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்களாட்டிருக்கு, பார்த்தாலே தெரியுது.
சார் நிறைய பெரிய லெவலில் செலவு பண்ணியிருக்கோம் சார். ஏன்னா கம்யூனிட்டியில் இன்றைக்கெலாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வெளியில் போய் அலையிறாங்க, மண்டபம் கிடைக்காம ஒரு கோயிலில் போய் ஒருத்தர் தாலி கட்டி கொண்டு வந்து மறுபடியும் மண்டபத்தை தேடி பிடிக்க வேண்டியது.
பரவாயில்ல. ம் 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 நிச்சயமா நிச்சயமா. ம்
ஸோ எல்லாத்தையும் நான் இங்கேயே கொண்டு வந்துடுறேன் கம்யூனிட்டியில். ஸோ அது தேவையே கிடையாது உங்களுக்கு.
பரவாயில்ல. அதுலேயும் முக்கியமாக சார்ஜ் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது பரவாயில்ல.
கண்டிப்பாக டெஃபினெட்லி கிடையாதுங்க. அடுத்து மூணாவது வந்து விஷயம் என்னென்னா, நம்ம கிரிக்கெட் டர்ஃபுங்க.
ம்
இப்போ இன்றைக்கி நிறையா பேரில் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்க பர்சன் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, கிரிக்கெட் விளையாடுறதுக்காக நிறைய இடத்துல பே பண்ணி விளையாடுறாங்க.
ஆமாம்.
டர்ஃபில் போனீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு இவ்வளோ, 1 டேக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி பே பண்ணி விளையாடுறாங்க.
ஆ ஆ ம் ம்
ஆனால் அதே இதை நம்ம கம்யூனிட்டியில் இன்னும் கொஞ்சம் நல்லாவே டெவலப் பண்ணி கம்யூனிட்டியில் இருக்கலாம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கிரிக்கெட் டர்ஃப் கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அவுட்டோர் ஜிம்மு கொடுத்துருக்கோம்.
ம்
அவுட்டோர் ஜிம்ங்கிறது வந்து நம்ம பெரியவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லார்ட்டையுமே இருக்குது.
ம்
வாக் பண்ணுறது மட்டும் கிடையாது, கொஞ்சம் எக்ஸசைஸ் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறக்காக கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
அப்புறம் அது பக்கத்தில் ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் கொடுத்துருக்கோம். சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க்கு குழந்தைங்க விளாண்டுக்கலாம், பெரியவங்க வாக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் லக்ஸரியாகவே டெவலப் பண்ணியிருக்கோம். அது பக்கத்தில் ஒரு மல்டி பர்பஸ் பார்க் ஒன்று வருது.
ஓகே.
மல்டி பர்பஸ் பார்க்குங்கிறது என்னென்னா, நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்க வாக் பண்ணிக்கலாம், ரெஸ்டபிள் ஏரியா, எல்லா வசதியுமே அதுக்குள்ளே இருக்கும்.
ஜென்ரலாக.
ஸோ அது போக 1 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துரும்.
ஓகே. ம்
ஸோ நிறைய இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா, வாட்டர் டேங்க் கட்டுவாங்க, பைப்பில் தண்ணி வருமா தெரியாது, அப்புறம் நம்ம நாளைக்கு வரும்னு சொல்லுவாங்க.
ம்
இங்கே குடிக்கிற வாட்டர் முதற்கொண்டு எல்லா சைட்டுக்குமே தனித்தனியாக ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துரும்.
உண்மைதான், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நிறைய இடத்துல நடக்குது அது.
நிறைய இடத்துல நடக்குது. ஏன்னா இந்த ப்ரொவிஷன்ஸுங்கிறத நீங்கள் இவ்வளோ பெரிய கம்யூனிட்டிக்கு 1 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் வச்சா தான் ஈஸியாக இருக்கும்.
ம்
நீங்கள் இண்டிவிஜுவல் போர்வெல் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் எப்படின்னா, நல்லா காங்கிரீட்டில் போட்டு நேராக ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள இதாகாமல் வெளியில் அவுட்லெட் கொடுத்துருக்கோம். ப்ராப்பராக தேங்காது, ஒரு சொட்டு கூட தேங்காது.
தேங்குற அளவுக்கு இல்லாமல் இருக்கும்.
அதே மாதிரி ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த பக்கம் ஓப்பன் ஏரியா இருக்காது, ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணி நல்ல என்ட்ரன்ஸ் ஆர்ச்சஸ் 24x7 செக்யூரிட்டியும் நம்ம ப்ரொவைட்ஸும் பண்ணியிருக்கோம்.
செக்யூர்டாக ஃபீல் பண்ணலாம் உள்ளே இருக்கப்போ.
தாராளமாக ஃபீல் பண்ணலாம். இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு இருக்கட்டும், ஒரு அவுட்டோர் ஜிம்மாக இருக்கட்டும், ஒரு ஆடிட்டோரியமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா வீடு வாங்கினா தான் இந்த அம்யூனிட்டிஸ் இருக்கும்.
ம் ம் ம்
நான் ஆக்சுவலி என்ன செய்யறேன்னா, இந்த கம்யூனிட்டியில் ஒரு 19 லட்ச ரூபாய் வீடு கட்டுறேன். ஸோ 19 லட்ச ரூபா வீடு வாங்குறவருக்கு இவ்வளோ வசதினா அது ஆச்சரியப்படுறதுக்கு மேலே தான். அது
நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மை. அதை தான் நான் இப்போ அடுத்து சொல்ல வந்தேன். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்ல ஒரு ப்ரீமியம் பிளாட்ஸ், அதாவது ஒரு 75 லட்சம் 1 crore கிட்ட இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் அது இவ்வளோ கிராண்டாக கொடுக்க முடியும்.
வாங்குறவங்களுக்கு தான் கண்டிப்பாக கண்டிப்பாக டெஃபினெட்லி. ஸோ
ஸோ இந்த பட்ஜெட்டில் இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு அந்த ஃபீல் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. இது ஒன்ஸ் விசிட் பண்ணாங்கனாலே தெரிஞ்சுக்குவாங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது.
மிஸ் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை கரெக்ட். நான் என்ன சொல்லுவேன்னா, கஸ்டமர்கிட்ட வந்து முதல் நாள் ஒரு என்கொயரி பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் ஃபார் விசிட் பண்ணுங்க சார்.
ம் ம்
பர்ச்சேஸ் பண்ணுறது நீங்கள் பிளாட்டா வீடா நீங்கள் என்ன எவ்வளோ வாங்குறீங்கிறது நோ இஷ்யூஸ்.
ம்
ஸோ என்னுடைய ப்ராப்பர்ட்டியை நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத விசிட் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் டெஃபினெட்லி ஒரு சைட் எடுக்காமல் நீங்கள் போக மாட்டீங்க. அந்தளவுக்கு என்னுடைய டெவலப்மெண்ட் இருக்குங்கிறதா நம்ம ப்ராஜெக்டோடைய கான்செப்ட். சார், இப்போ நீங்கள் சைட்டு பார்க்க வரீங்க, ஒரு வேளை ஒருவங்க கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஒரு சின்ன குழந்தைகளா இருக்கும், இங்கேருந்து ஒரு 10 சைட்டு தாண்டி இருக்கும், அவங்க போய் நடந்து பார்க்குறதுக்கு சங்கடப்படுவாங்க. ஆனால் சைட்டு நல்லா இருக்குப்பா, நான் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, பேட்டரி கார் ஒன்று வச்சிருக்கோம். ஸோ பேட்டரி காரில் நாமளாக போய் ட்ராவல் பண்ணி அந்த பக்கத்தில் போய் சைட்டை நின்று அந்த சைட்டை எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வரலாம். குழந்தைங்களை வந்தாங்கன்னா அவங்க பார்க்கில் கொண்டு விட்டுட்டு அவங்க விளாண்டுட்டு வருவாங்க. பெரியவங்க அப்படியே பேட்டரி காரில் இருக்க எல்லா ஏரியாவிலையும் சுற்றி பார்த்துக்குவாங்க.
ம் ம்
ஸோ அந்த ஒரு ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சைட்டு பார்க்குறாங்கன்னா அவங்க போய் கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப தொலை இருக்கும். ஏன்னா இது பெரிய டவுன்ஷிப்பு.
ஆமாம்.
அப்போ என்ன ஆகும்னா, இங்கேருந்து ஒரு 144வது சைட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு என்ன செய்யணும், கிட்ட போய் பார்க்குறதுக்கு ஒரு ஃபீல் இருக்காது. என்ன ஒரு ப்ராப்பர்ட்டியும் சைட்டும் நம்ம போய் பக்கத்தில் பார்க்கணும், இந்த சைட்டு தான் நம்ம வாங்க போகிறோம், இப்படி தான் வரும் அப்படிங்கிறத.
ம் ம்
ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நடந்து போகிறதுக்கோ கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, நம்ம கார் எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு பேட்டரி கார் ஒரு 2-3 கார் வச்சுருக்கோம். நியர்பையில் கிட்ட கொண்டே காமிச்சு அதில் கோயிலெலாம் இப்படி இருக்கும், ஆடிட்டோரியத்தில் இப்படி இருக்கும், கிரிக்கெட் ஆஃப் இருக்கும், எல்லாத்தையும் நம்மளுக்கு காமிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரி சைட் கேட்குறாங்களோ நம்ம புக் பண்ணுறோம்.
ஆனால் நம்ம ப்ராஜெக்டை சுற்றி எந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்குங்க?
சார், ஸ்கூலுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் நொய்யல் ஸ்கூல் இருக்குங்க, சென்ட்ரல் போர்டு தான்.
ம்.
ஆக்சுவலி அந்த ஸ்கூலு ரொம்ப ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ஓகே
அதுக்கு பக்கத்தில் அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ நம்ம சைட்டுக்கு நீங்கள் வரணும்னா இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டி தான் வரணும்.
ஓகே. ம்.
இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் வரும் எக்ஸாக்டாக. பக்கத்தில் நியர்பையில் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா கற்பகம் காலேஜ் இருக்குது, இந்துஸ்தான் இருக்குது, எல்லாமே ஒரு 15-20 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக Coimbatore இல் மிகப்பெரிய லார்ஜஸ்ட் IT park இப்போ நம்ம அந்த கொச்சின் பைபாஸில் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
எல்என்டி பைபாஸில் வருது.
எல்என் பைபாஸில் எல்என்டிக்காரங்க தான் கட்டிட்டு இருக்காங்க. Coimbatore இல் மிகப்பெரிய லார்ஜஸ்ட் IT park. So அங்கேருந்து நீங்கள் ஒரு 20 மினிட்ஸில் நம்ம சைட் ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த IT park ஆயிடுச்சுன்னா இந்த ஏரியாவோட மார்க்கெட்டு வேறு லெவல் ஆயிரும், யாருனாலே வாங்க முடியாது.
ஓகே. க்ரோத், நல்ல க்ரோத் இருக்கும்.
பெரிய லெவலாக எம்ப்ளாயிஸ் ரெக்ரூட் எடுப்பாங்க. ஸோ மினிமம் நான் சொல்கிறது வந்து ஒரு 30,000 பேராவது ரெக்ரூட் எடுப்பாங்க.
ஆ ஆ.
ஸோ அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் இன்னும் ஜாஸ்தியாகும்.
ம்.
லார்ஜஸ்ட் IT park எந்த அளவுக்கு இருக்கும்னா ஒரு பெங்களூர் லெவலில் இந்த Coimbatore பொள்ளாச்சியோட டெவலப் பண்ணிடுவாங்க.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப 100% ஒர்த்து இது.
சார் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து காலேஜ் இருக்குது, IT company இருக்கிறதையும் தாண்டி இதுக்குள்ளே எவ்வளோ வீடுகள் நம்ம டெவலப் பண்ணுறோமோ அதுதான் அப்ரிசியேஷன்.
ம்
இப்போ நிறைய இடத்துல என்ன செய்றாங்கன்னா டெவலப்மெண்ட்ஸ் நல்லா பண்ணுவாங்க, சைட்டாக விற்றுட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இதுக்குள்ளே இருக்கிற கோயிலையோ ஆடிட்டோரியத்தை யார் யூஸ் பண்ணுவா? சைட்டு வாங்கினவங்க வந்து யூஸ் பண்ணிட்டுலாம் போக மாட்டாங்க. ஸோ இது நம்மளுடைய கான்செப்ட் என்ன, இதுக்குள்ளே மினிமம் ஒரு 500 வில்லாஸ் கட்டுறது தான் நம்மளுடைய கான்செப்ட்.
கண்டிப்பாக.
வீடு கட்டுறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ வீடுக்கு நிறைய வரும்போது லேண்டு வாங்கினுடைய காஸ்ட் வந்து நல்ல அப்ரிசியேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மினிமம் இன்றைக்கி நீங்கள் என்ன காஸ்ட்டில் வாங்குறீங்களோ அந்த காஸ்ட் வந்து 2 இயர்ஸில் மினிமம் ஒரு டபுள் மடங்கு அப்ரிசியேஷன் கம்பல்சரி கிடைக்கும்.
நான் முக்கியமான விஷயம், ப்ராஜெக்ட் வந்துட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுத்துட்டு ப்ரைஸிங்லேயும் பிரம்மாண்டமாக வச்சிடாதீங்க.
இல்லை, கண்டிப்பாக எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய ரோடு, இவ்வளோ ஒரு கோயில், ஆடிட்டோரியம்லாம் இருக்குன்னா ஒரு மிடில் கிளாஸ் கஸ்டமர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ நம்மளாம் வாங்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு.
இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு. ஆமாம்.
கண்டிப்பாக டெஃபினெட்லி கிடையாது. நான் ப்ரைஸ் வந்து இப்போ ஃப்ரீலான்சிங் நாளைக்கு தான் லான்ச் பண்ணுறோம். டேட்டு பார்த்தீங்கன்னா 18/5/2024 லான்ச் பண்ணுறோம் எக்ஸாக்டாக. ஸோ லான்ச்சிங் ப்ரைஸ் 5.85, 5,85,000க்கு பெர் சென்ட் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் கிணத்துக்கடவு ஏரியான்னு கிடையாது, பொள்ளாச்சி ரோட்டில் இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட்டில் ப்ரைஸ் மற்ற சைட்டை விட நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள், ரொம்ப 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 நார்மலான ப்ரைஸ்.
ஓகே. ம். அதுவும் நம்ம லொக்கேஷன்லேருந்து பொள்ளாச்சி ஹைவே 10 நிமிஷத்தில் அப்படின்றது இந்த பட்ஜெட்டில் எனக்கு தெரிஞ்சு வேற எங்கே கிடைக்குன்றது தெரியல எனக்கு.
கண்டிப்பாக நாங்கள் கஸ்டமர்ட்டே சொல்லுவோம். ஸோ ஒரு கஸ்டமர் புக் பண்ண வராங்கன்னா எங்களுடைய ப்ராஜெக்டுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நியர்பை லொக்கேஷன்லையும் பட்ஜெட்டையும் விசாரிங்க, டெவலப்மெண்ட்ஸையும் பாருங்கள், உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ டெஃபினெட்லி நம்மக்கிட்ட வாங்குவாங்க
உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக. சார் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக பொருள் கொடுக்குறது தான் சார் பிஸ்னஸ், அதை தான் நம்ம பண்ணுறோம்.
ஒரு 10-15 சைட்டு தான் இருக்குது அப்படின்னா கூட யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஊரையே வந்து நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க அப்படின்றப்ப இது க்ரோத் அவங்க நீங்கள் சொல்லாமல் அவங்களே தெரிஞ்சுப்பாங்க எந்த அளவுக்கு இருக்குன்றது.
ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க
ஆனால் லோன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா
சார். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளாட்ஸாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
1.5 சென்ட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை சென்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்.
நம்ம அதுக்கப்புறம் வீடாகவும் கட்டி கொடுக்குறோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு 19 லட்ச ரூபாயில நம்ம கட்டி கொடுக்குறோம்.
ஓகே.
சிங்கிள் பெட்ரூம் வீடு.
கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு வீடு.
ஸோ நீங்கள் 1 கோடி ரூபாயில வாங்கினா என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குமோ அதை நான் 19 லட்ச ரூபா வீட்டுக்கு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஓகே.
ரெண்டாவது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு, ஒரு காம்பாக்டான Villa மிடில் பட்ஜெட் ஒரு 28 லட்ச ரூபாயில பண்ணி கொடுக்குறேன் டபுள் பெட்ரூம் வீடு, 2 பெட்ரூம் வீடு.
ம். 8 லட்ச ரூபா சேர்த்து கொடுத்தா 2 பெட்ரூம் வந்துடுது.
அதே ஒரு ட்ரிபிள் பெட்ரூமாக பண்ணோம்னா ஒரு 39 லட்ச ரூபாயில பண்ணலாம். டியூப்ளெக்ஸாக பண்ணி கொடுப்போம். கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2, கஸ்டமைஸ்டு அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஒரு 4 பெட்ரூம் வீடு ஒரு 43 லேக்ஸில் பண்ணி கொடுக்குறோம் சார்.
இதெல்லாம் நமக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கணும்ண்ணா கட்டி முடிக்கிறதுக்கு?
மேக்ஸிமம் வந்து கஸ்டமர் வந்து புக் பண்ணிட்டாங்கன்னா plan எல்லாம் அவங்களுடைய பிளான் தான்.
Okay okay.
ஒரு 5 to 6 மந்த்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் அவங்களுக்கு வீடு. ஒரு டியூப்ளெக்ஸ் வீடாக இருந்தால் 7 to 8 months ஆகும். ஒரு கீழே மட்டும் கட்டினாங்கன்னா ஒரு 5 to 6 மந்த்ல ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுத்துரும்.
2 BHK mostly நிறைய பேர் 2 BHK கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிவாங்க. ஒரு 5-6 மாதத்தில் அவங்க டேட் முதல் கூட ஃபிக்ஸ் பண்ண சொல்லிடுவோம்.
ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
சார் இந்த டேட் நீங்கள் கிரகப்பிரவேசத்துக்கு புக் பண்ணிக்கோங்க, நான் அதுக்குள்ளே வீடு டெலிவரி கொடுத்துருவேன்.
ஆ, பயங்கரம் சூப்பர்ண்ணா.
ஸோ அதுதான் ஒரு நீங்கள் கேட்டது ஒன்று வந்து லோன் விஷயம் கேட்டீங்க.
லோன்.
லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிளாட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 70% லோன் வாங்கிக்கலாம். 5.85 lakhs 5,85,000 ரூபாயில 70% நீங்கள் லோன் வாங்கிக்கலாம் பிளாட் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரு வீடாக வாங்குறீங்க அப்படின்னா 90% கையில் ஒரு 2 lakhs down payment இருந்தால் மீதியெல்லாம் நான் லோன் போட்டு கொடுத்துருவேன்.
ஓகே. ம்
ஸோ லோனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, ரெண்டு விதமாக இருக்கும். சேலரி கிரெடிட் ஆகும், இல்லைன்னா கேஷ் சேலரியாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே நான் பண்ணி கொடுக்குறேன். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவார், IT ஃபைல் பண்ணியிருப்பார், ஃபைல் பண்ணாமலும் இருப்பார், அவருக்கு நான் லோன் வாங்கி கொடுக்குறேன்.
ம்
பொட்டி கடை வச்சிருக்கவங்க, மளிகை கடை வச்சிருக்கவங்க, கார் டீலர்ஷிப் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது லோன் சிபில் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதை நான் ஷார்ட் அவுட் பண்ணி நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு ரீபேமெண்ட் சோர்ஸ், அவங்களால இஎம்ஐ கட்ட முடியுங்கிற கான்செப்ட் இருந்துச்சுன்னா வாடகை வீட்டில் இருக்கிற கனவை நான் பிரேக் பண்ணி சொந்த வீடு கட்டி கொடுக்குறேன்.
என்கொயரி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா பட்ஜெட்டும் இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு அம்யூனிட்டிஸ் இவ்வளோ அள்ளி, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அள்ளி கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக
நேர்லலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களே கேட்டுருவாங்க, ஒன்றா இல்லை ரெண்டான்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலி இப்போ நேற்று ஃப்ரீலான்சிங் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் என்கொயரி வராங்க. சும்மா இங்கே போகிறவங்க கூட இந்த காலேஜில் போகிறவங்களும் விசிட் பண்ணி பார்க்குறாங்க.
ம் ம்
ஆனால் யாரும் வாவ் அப்படின்னு ஆச்சரியப்படாமல் போனவங்க இது வரைக்கும் கிடையாது. அவங்க வாங்குறது வேறு, வாங்காதது வேறு. ஸோ ப்ராஜெக்ட் டெவலப் பண்ண பரவாயில்லைங்க, இந்த ஏரியாவில் இப்படி ஒரு டவுன்ஷிப் நான் பார்த்தது இல்லைங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் ஒருத்தவங்க யாராவது வந்தாங்கன்னா டெஃபினெட்லி ஒரு சைட்டுக்கு ரெண்டு சைட்டு வாங்குவாங்க. சின்னதாக வீடு கட்டணும் கூட கொஞ்சம் சைட்டை பெருசாக வாங்கணுங்கிற ஃபீல் இருக்கும்.
ம் ம்
ஸோ இப்போ ஃப்ரீலான்சிங்கில் 5,85,000 கொடுத்துட்ருக்கோம். உங்கள் சேனல் பார்த்துட்டு Midtown carnival பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நம்ம கொஞ்சம் நல்ல பெஸ்ட் ப்ரைஸும் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவு நீங்கள் நேரில் வந்து நான் காமிச்ச வீடியோவில் இருக்கிறது, நான் சொன்ன அமினிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பராக நீட்டாக பண்ணியிருக்கமான்னு ஒரு டைம் செக் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய ஒரிஜினல் ஃபீல் உங்களுக்கு தெரியும். வீடியோவில் பார்க்குற எந்த அந்த மாதிரி அமினிட்டிஸ் எல்லாமே இங்கே எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்கிறத நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
டெஃபினட்டாக அது நேரில் விசிட் பண்ணால் கண்டிப்பாக உண்மை. ஏன்னா நான் ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் சொல்கிறேன். இந்த ரோடு பற்றி சொல்லியிருந்தீங்க, இங்கே ஒரு கார் நின்றுருக்கு. இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த கார் இல்லைன்னா தெரியாது பார்க்குறதுக்கு. இந்த காரை தாண்டி இன்னும் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க இந்த ரோடு.
60 ஃபீட் ரோடு சார், 60 அடி.
அப்படின்றப்போ ஒரு 4 கார் ஒன்றா போயிட்டு வரலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ரெண்டு சைடும் கார் நிற்கும், உள்ள ரெண்டு லாரி போகும்.
ஸோ இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் எல்லாமே நேரில் வந்தால் மட்டும்தான் ஒன்று ஒன்றுமே எந்த அளவுக்கு ஒர்த்தாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும்.
அந்த அதை ஃபீல் பண்ண முடியும், பார்க்க முடியும்.
ஆனால் நம்ம கிணத்துக்கடவுலேருந்து நம்ம லொக்கேஷனுக்கு 10 நிமிஷம்னு சொல்லியிருந்தீங்க. 10 நிமிஷம் தானே?
சார் எக்ஸாக்டாக கஸ்டமர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவேன், நீங்கள் வரும்போது மீட்டரை போட்டுக்குங்க, டைமை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷம், கிலோமீட்டர்னா 1.8 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக இருக்கும்.
ஓகே.
செக் பண்ணிகிட்டே வரலாம். கரெக்டாக 1.8 கிலோமீட்டர் நம்ம ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம்.
10 நிமிஷம்ன்றது 100ல வரணும்னு அவசியம் இல்லைல்ல.
டெஃபினெட்லி கிடையாது. நீங்கள் எவ்வளோ நார்மலாக ஒரு டிரைவிங் தான் சார் நான் எக்ஸாக்ட் சொல்கிறேன்.
ஏன்னா நிறைய இடத்துல எனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஒருத்தர் 20ல் வருவார், 30ல் வருவார், அது கிடையாது. நார்மலாக ஒரு 40 to 50ல் ஒரு ட்ராவல் பண்ணுறவருக்கு 10 நிமிஷம் நம்ம சைட்டை ரீச் பண்ணிடலாம்.
ஏன் இந்த கேள்வினா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு.
இல்லை டெஃபினெட்லி. என்னன்னா நிறைய விஷயம் என்னென்னா, எக்ஸாம்பிள் கிணத்துக்கிட்டன்னு சொல்லுவாங்க, கிணத்துக்குள்ள வந்து ஒரு 5 கிலோமீட்டர் கொடுவாங்க, 4 கிலோமீட்டர் கொடுவாங்க.
ஆமாம். ம் ம்
ஸோ அப்போல்லாம் கிடையாதுங்க. கஸ்டமர்கிட்ட ப்ராப்பராக நம்ம கைட் பண்ணிடுவோம். இவ்வளோ தான் டிஸ்டன்ஸு. நீங்கள் கரெக்டாக ஒரு கார்லேயோ டூ வீலரில் வந்தீங்கன்னா 10 நிமிஷம் நம்ம சைட் ரீச் பண்ணிடலாம்.
எக்ஸலண்ட்ண்ணா.
சார் ஆக்சுவலி இது 38 ஏக்கரு.
ஓகே.
பிளாட்ஸ் வந்து 910 பிளாட்ஸ் இருக்குங்க. ஸோ நாளைக்கு வர்றவங்க எவ்வளோ சைட்ஸ் புக் பண்ணுறாங்கிறது அந்த ஃப்ரீலான்சிங்கை பொறுத்து இருக்குது. ஏன்னா வரும்போது ஏரியா பிடிச்சிரும், அவங்களுக்கு ஒரு கனவுல வருவாங்க, ஒரு சைட்டு போதும்னு 3 சைட்டாக கூட புக் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ம் ம் ம்
ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கஸ்டமர் வர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்னர் சைட்டு 60 ஃபீட் ரோட்டில், 40 ஃபீட் ரோட்டில், பார்க்குக்கு பக்கத்தில், கோயிலுக்கு பக்கத்தில் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களும் வீடியோவை கொஞ்சம் சீக்கிரமாக போடுங்க.
நிச்சயமாக பண்ணிடலாம்ண்ணா. புக்கிங் அமௌண்ட் எவ்வளோ தேவைப்படும்?
சார் புக்கிங் அமௌண்ட் நார்மலாக நீங்கள் ஒரு பிளாட்ஸ் பார்த்துருக்கீங்க சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நான் வந்து பிளாட்ஸ் உடனே நான் புக் பண்ண முடியாது, வீட்டில் போயெல்லாம் நான் டிசைட் பண்ணணும்.
ஸ்பாட்டில் புக் பண்ண. ம்
நீங்கள் ஒரு சைட்டை வந்து புக் பண்ணலாம். 1001 இருந்தால் போதும் சார். 1001 ரூபா சைட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
புக்கிங் பண்ணிவிட்டு பட் 3 to 5 டேஸுக்குள்ளே நீங்கள் டிசைட் பண்ணிடணும், வேணுமா வேணாமா, நான் என்னவா வாங்குறேன், இடமா வாங்குறேன்னா வீடாக வாங்குறேன்னா, இடத்துக்கு லோன் போகிறேன்னா வீட்டுக்கு லோன் போகிறேன்னா.
ஆ ஓகே.
ஓகே, அந்த 3 to 5 டேஸ்க்குள்ளே நான் கன்ஃபார்மாக எடுத்துக்கிறேன் சார், இந்த சைட் எனக்கு ஓகேனா 1 lakh advance பே பண்ணணும்.
ஓகே.
இல்லை அப்படின்னா 1001 is for refundable. எதுக்காக இந்த சிஸ்டம் வச்சிருக்கோம்? எல்லார் கையிலையும் உடனே வரும்போதெல்லாம் 1 லட்சம் எடுத்துட்டு வர மாட்டாங்க, 10,000 எடுத்துட்டு வர மாட்டாங்க.
நிச்சயமா.
1001ங்கிறது கம்பல்சரி எல்லாத்தையுமே இருக்கும். நீங்கள் ஜிபேல எல்லாம் பண்ணாங்க.
ம்
ஸோ அந்த பிடிக்கிற சைட்டை நம்ம புக் பண்ணிக்கலாம் sir. Maximum 3 to 5 days sir. அந்த 5 டேஸ்க்குள்ளே என்னென்னலாம் நாங்கள் செய்ய சொல்கிறோன்னா, நியர்பை லொக்கேஷன்லாம் அனலைஸ் பண்ணுங்கள், சொந்தக்காரங்களாம் கூட்டியாந்து காட்டுங்க, எல்லாருக்கும் திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுங்க.
ம்
மேக்ஸிமம் 30 டேஸ்க்குள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. லோன் எல்லாம் நான் 10 டேஸில் பண்ணி கொடுத்துறேன்.
நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் பயங்கர ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக சார்,
நீங்களும் உங்கள் டீமோட வந்துட்டு எனி டைம் ப்ராம்ப்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும்.
கண்டிப்பாக சார். நீங்கள் எந்த டைம் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வாங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்ஸை இடமாவோ வீடாவோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
நன்றிண்ணா.
Thank you sir.